உலக தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம புதுசா அரசியல் விமர்சகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது எந்த நோக்கத்துல ஓப்பன் பண்ணியிருக்கோம்னா, மக்கள்கிட்ட நல்ல அரசியலை கொண்டுட்டு போகணும் அப்படின்ற நோக்கத்துல ஓப்பன் பண்ணியிருக்கோம். உண்மையான விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டுட்டு செல்லணும் அப்படின்ற ஒரு உன்னத நோக்கத்தை நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ தொடர்ந்து எங்க சேனலுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க.
எடப்பாடி பழனிசாமி அவங்களோட டெல்லி விசிட் பத்தி என்ன நினைக்கிறீங்க? அந்த சந்திப்புல என்னெல்லாம் பேசப்பட்டிருக்கும்?
எடப்பாடி டெல்லி விசிட் பார்த்தீங்கன்னா, நம்ம அவர் டெல்லிக்கு போயிட்டு வந்த விஷயத்தை பார்க்கக்கூடாது. அதுக்கு மொதல் நாள் அண்ணா பிறந்தநாள் விழாவில் அவர் என்ன பேசினாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அதாவது அண்ணா பிறந்தநாள் விழாவில் தெளிவா சொல்லிட்டாரு, ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்களை கட்சியில இணைக்க மாட்டேன்னு சொல்லி தெளிவா சொல்லிட்டாரு. அதுவும் இல்லாம செங்கோட்டையன் வந்து அமித்ஷா போய் பார்த்துட்டு வந்தது வந்து, நான் கூட்டணி தலைவர் நான் இருக்கும்போது எனக்கு தெரியாம நீங்க எப்படி என்னோட கட்சியில இன்னொரு ஆளை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடிக்கு வந்து அமித்ஷா மேல வந்து ஒரு மனக்கசப்பு இருந்திருக்கலாம். அதுக்காக தான் அவர் வந்து உடனடியா டெல்லிக்கு விசிட் போனார் அமித்ஷாவை பார்க்க. போகும்போது பாத்தீங்கன்னா மூத்த முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் ஒன்னா போனாங்க. போயிட்டு ஃபர்ஸ்ட் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு வந்து வாழ்த்து சொல்லிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அமித்ஷா வீட்டுக்கு போகும்போதும் எல்லாரும் ஒன்னா தான் போனாங்க. போயிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல வந்து மற்ற அமைச்சர்கள்லாம் வெளியில வந்துட்டாங்க. பட் எடப்பாடி வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் தனியா ஒரு கார்ல முக்காடு போட்டுட்டு தான் திரும்பி வந்தாரு. அதை இன்னைக்கு வந்து அவர் பேட்டியில சொல்லலாம், நான் வந்து மூஞ்ச தொடச்சேன், அதை நீங்க முக்காடு போட்டதா மாத்திட்டீங்கன்னு. அவர் என்ன சொன்னாலும் உண்மையை மறைக்க முடியாது. அவர் டெல்லி போயிட்டு வந்த விஷயத்துக்கான முக்கிய காரணம் என்னன்னா, எங்க கட்சியில என்ன தவிர நீங்க வேற யார்ட்டையும் பேசக்கூடாது, டிடிவியோ ஓபிஎஸ்ஓ சசிகலாவோ யாருக்கிட்டும் தொடர்பு இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அமித்ஷா கிட்ட சொல்லணும் அப்படின்றதுக்காக அவர் மெயினா வந்து டெல்லிக்கு போனாரு. இதுக்கப்புறம் அவங்க சீமான், பாமக எல்லாத்தையும் ஒண்ணு சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சாலுமே வெற்றி பெறுவது வந்து ரொம்ப கஷ்டம். அதிமுக ஒன்றிணையாம வெற்றி பெறுவது வந்து ரொம்ப கஷ்டம்னு நடுநிலையாளர்களே பாக்குறாங்க. திமுகவுக்கு வாக்களிக்க விரும்பாதவங்க கூட அதிமுக வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் அவங்களுக்கு வர மாட்டேங்குது. அதுக்கு முக்கிய காரணம் அதிமுக வந்து ஒன்றிணையாம இருக்கிறது தான். சோ வந்து எடப்பாடியோட பிடிவாத குணத்தால அதிமுகவுக்கு வந்து மேலும் பின்னடைவு தான் இந்த தேர்தலில் கண்டிப்பா வரும்.
சமீபத்துல திமுக நடத்தின முப்பெரும் விழா கூட்டம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைன்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
ஆமா, திமுக முப்பெரும் விழாவில வந்து கூட்டம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. நிறைய, அதாவது பாதிக்கு மேற்பட்ட காலி சேர்கள் இருந்தது வந்து நம்ம மீடியாவில் எல்லாருமே பார்த்தோம். அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க என்னதான் இரநூறுவா முந்நூறுவா கொடுத்து கூட்டத்தை கூட்டினாலும் மக்கள் தண்ணி எழுச்சியா வந்தாதான் கூட்டம்ன்றது கூடும். இப்ப விஜய்க்கு வந்து திருச்சிக்கு போனா அங்க கூட்டம் வந்துச்சுன்னா அது விஜய்க்கு ஓட்டு போடுவாங்களா இல்லைன்றது வந்து இருபத்தாறு தேர்தலுக்கு பிறகுதான் தெரியும். இருந்தாலும் விஜயை பார்க்கணும்னு சொல்லிட்டு தண்ணி எழுச்சியா ஒரு கூட்டம் போச்சு, அதுதான் கூட்டம். இது வந்து கூட்டப்பட்ட ஒரு கூட்டம் முப்பெரும் விழாவில். அதுவும் வந்து பாதி சேருக்கு மேல காலியா கிடந்தது வந்து எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் இல்லைன்றது திமுக தலைமை அதுல அதிருப்தியிலே தான் இருக்காங்க. அவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க. வரும் தேர்தலில் வந்து போட்டியே இல்லாம வெற்றி பெற போற ஒரு உற்சாகத்துல வந்து திமுக தொண்டர்கள் இருக்காங்க. அதனால அவங்க இதை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க.
பாஜகவுல திடீர்னு அண்ணாமலையை மீண்டும் முன்னிறுத்துறாங்களே, அதற்கு என்ன காரணமா இருக்கும்?
திடீர்னு அவங்க அண்ணாமலையை முன்னிறுத்தல. அண்ணாமலை வந்து தலைவரா இருந்த வரைக்கும் ஒரு ஆக்டிவான ஒரு தலைவரா இருந்தாரு. இப்ப நைனா நாகேந்திரன் ஒரு சாஃப்டான தலைவரா இருக்காரு. ஸோ அண்ணாமலையும் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அவர் பல முக்கியமான மீட்டிங்லையும் கலந்துக்கல. பட் வந்து பி எல் சந்தோஷ் வந்து நேரடியாக அவர் வீட்டுக்கு போய் அவர் சந்திச்சு அவர் பூத் கமிட்டி மீட்டிங் வந்து பேசினாங்க. ஸோ அதுல இருந்து என்ன தெரியுது, அண்ணாமலையோட முக்கியத்துவம் தமிழக பாஜகவுக்கு வந்து கண்டிப்பா தேவை. அதுவும் இல்லாம அண்ணாமலைக்கு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் இருக்கிறது பிடிக்கல. இருந்தாலும் அவர் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி வந்து ரெண்டு மூணு மீட்டிங்ல வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. மனசார எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து முதலமைச்சர் அவர் ஏத்துக்கவே இல்லை.
சீமான் விஜயை தொடர்ந்து கடுமையாக விமர்சிப்பதன் நோக்கம் என்னவாயிருக்கும்?
சீமான் விஜய் ஏன் தொடர்ந்து விமர்சிக்கிறார்னா, அவர் கடந்த தேர்தலில் வாங்கின எட்டு சதவீத ஓட்டுல ஒரு ரெண்டுல இருந்து நாலு சதவீத ஓட்டு வந்து பாத்தீங்கன்னா நடுநிலையாளர்கள், புதிய வாக்காளர்கள் போட்ட ஓட்டு தான். அவங்க வந்து சீமான் பிடிச்சி சீமானுக்கு வாக்களிச்சாங்கன்னு சொல்ல முடியாது. ஸ்டாலின் இபிஎஸ்க்கு ஓட்டு போட பிடிக்காம வேற ஆப்ஷன் இல்லாம சீமானுக்கு ஓட்டு போட்டாங்க. சோ அந்த ஓட்டு எல்லாமே இந்த டைம் வந்து விஜய் கவர் பண்ணிடுவாரு. அந்த ஓட்டு வந்து விஜய் கிட்ட போகக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் தொடர்ந்து விஜய் டார்கெட் பண்ணி பேசுறாரு. அவர் என்ன டார்கெட் பண்ணி பேசினாலும் அவருக்கு இரண்டுல இருந்து மூணு சதவீதம் கண்டிப்பா வாக்கு சதவீதம் அவர் கண்டிப்பா குறையதான் போகுது சீமானுக்கு. அந்த விரக்தியில வந்து அவர் விஜயை தொடர்ந்து தாக்கிக்கிட்டே இருக்காரு.
செங்கோட்டையன் அவர்களின் அடுத்த கட்ட நிலைப்பாடு என்னவாயிருக்கும்?
செங்கோட்டையன் அடுத்த கட்ட நிலைப்பாடு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது வந்து மத்த முன்னாள் அமைச்சர்களை பொறுத்து தான் இருக்கு. தங்கமணி, வேலுமணி, நத்தம் விஸ்வநாதன், சி வி சண்முகம் இவங்க என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்களோ இவருக்கு ஆதரவா அவங்களுக்கு குரல் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா வந்து அதிமுக ஒரு பெரிய மாற்றம் வரும். அப்படி இல்ல ஓபிஎஸ் மாதிரி இவரும் சைட்ல தனியா போயிட்டாருன்னா அதிமுக கண்டிப்பா எந்த மாற்றமும் வராது. செங்கோட்டையன் தனியாவோ இல்ல bjp லயோ இல்ல இணையறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இதே நிலையை தொடர்ந்துச்சுன்னா அதிமுக வந்து கடந்த தேர்தலில் வாங்கின இருபது பர்சன்ட் ஓட்டு கூட வாங்காது. கடந்த தேர்தலில் இருபது பர்சன்ட் ஓட்டு வாங்குச்சுன்னா தேமுதிக கேப்டன் சிம்பதியில வந்து அவங்க கொஞ்சம் இருபது பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டாங்க. இந்த டைம் வந்து அவங்க பாஜக அதிமுக மட்டும்தான் கூட்டணியில இப்போதைக்கு இருக்காங்க. இதே நிலையில போச்சுன்னா அதே இருபது பர்சன்ட் கூட அதிமுக வாங்க முடியாது. இன்கேஸ் பாமகவோ இல்ல மற்ற கட்சியில கூட்டணிக்கு வந்தாலும் ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு அவங்களால ஓட்டு வாங்க முடியாது. ஒரு கணிசமான ஓட்டு வாங்கலாம்.
பாமகவின் தந்தை மகன் சண்டை எப்படி இந்த தேர்தலில் எதிரொலிக்கும்?
பாமகல அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை நடக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி கிட்ட தான் வந்து எல்லாமே இருக்கு. கட்சி சின்னம் எல்லாமே வந்து அன்புமணி கிட்ட தான் இருக்கு. ஸோ அன்புமணி வந்து கண்டிப்பா பாஜக எங்க இருக்கோ அந்த கூட்டணியில தான் இருப்பாரு. ராமதாஸ் ஒருவேளை திமுக கூட்டணிக்கு போனாலும் திமுக கூட்டணிக்கு அது பின்னடைவு தான். திமுக கூட்டணிக்கு எந்த பாசிட்டிவும் கிடையாது. ஏன்னா பாத்தீங்கன்னா மாம்பழ சின்னம் எங்க இருக்கோ அங்கதான் பாமக ஓட்டு போட போறாங்க. இப்ப இவங்க ராமதாஸ்க்கு ஒரு ரெண்டு மூணு சீட்டு திமுக கொடுத்தாலும் அந்த ரெண்டு மூணு தொகுதியில இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. மத்த திமுக நிக்கிற தொகுதி எல்லாத்துலயும் அவங்க வந்து அன்புமணி மாம்பழ சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவாங்க. திமுகவுக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, வேலையும் செய்ய மாட்டாங்க.